மக்களே, நம்ம பண்ருட்டி சுற்று வட்டாரத்தில் இருக்க மூணு முருகர் கோயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்க்குற முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ருட்டி புதுப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய பலாப்பட்டு கிராமத்தில் தாங்க. இருபத்தோரு அடி உயரம் கொண்ட வெற்றிவேர் முருகர் சிலை தாங்க. இந்த சிலையும் கொஞ்ச நாள் முன்னாடி தான் நம்ம ஊரில் மகா கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. இந்த முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா புதுப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய பலாப்பட்டு கிராமத்தில் வச்சுருக்காங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது நம்ம பண்ருட்டி புதுப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய உறையூர் கிராமத்தில் தாங்க. இந்த முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தோரு அடி உயரம் கொண்ட முருகர் சிலை. இது வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் தான் இங்கே வந்து மகா கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. சேலம் முருகர் மாதிரியே இருப்பார், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சமீபத்தில் தான் இந்த மகா கும்பாபிஷேகம் நடந்தது. இது புதுப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய உறையூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தோரு அடி முருகர் சிலை தாங்க. நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது பாலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய விலகல்பட்டு முருகர் கோவில் தாங்க. இந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா மலையுச்சி முருகர் கோயில் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு மலையுச்சி மேலே பார்க்குற முருகர் கோயில் மாதிரி தான் உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாலூர்லேருந்து உள்ள ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து போனீங்கன்னா விலகல்பட்டு அப்படின்ற ஊரில் தான் இந்த முருகர் கோவில் வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப பழமையான கோவில் தான். இந்த கோவில் நம்ம ஊர் சுற்றுவட்டாரத்தில் நிறைய பேருக்கும் தெரியும். இது நம்ம ஊரில் இருக்க மலையுச்சி முருகர் கோவில். இது ரொம்ப வருஷமாக இருக்குது. மேபி நாளைக்கு நீங்கள் யாராவது முருகர் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூணு முருகர் கோவிலில் எங்கே வேணால் சூஸ் பண்ணலாம். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த முருகர் கோவில் எல்லாமே நம்ம பண்ருட்டி சுற்று வட்டாரத்தில் தாங்க இருக்குது.
சின்ன முருகைய.